ஒரு படை அதாவது தலைவராக வழி பாரு ஜனாதிபதியை வைத்து படை தளபதியாக இருந்த வரலாறுகள் குறைவு அப்படி இருந்தால் குடும்பத்தை காணாம இருக்கும் குடும்பத்தை கண்டா தலைவரா இல்லாமல் இருக்கும் ஏதோ ஒன்று இல்லாமல் இருக்கும் ஆனால் ஒரு படை தளபதியாக சொல்லிவிட்டு சூழலா இசை படை தளபதியாக என்று சொன்ன அழகான வார்த்தை என்ன தெரியுமா நான் அனுப்பக்கூடிய எல்லா இந்த போராட்டத்திலும் நானும் கலந்து கொண்டிருப்பேன் எல்லா போராட்டத்திலும் நானும் கலந்து கொண்டிருப்பேன் சில யுத்தங்களுக்கு நான் போகாமல் இருப்பதற்கான காரணம் இந்த மக்கள் எல்லோரும் நான் கிளம்பி சென்றால் எல்லோரும் என்ன செஞ்சாங்க அல்லாவுடைய தூதர் போகிறாங்க எல்லாரும் வந்துடுறாங்க எல்லாரும் வந்தாலும் நான் போகலாம்னு பார்த்தா அந்த அளவுக்கு அரசாங்கத்தில் செலவு என்னது சுமக்கக்கூடிய அளவில் இல்லை இதனால் தான் நான் சில யுத்தங்களுக்கு பின்தங்குகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி ஸஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம் இந்த மாதிரி ஒரு வீரத்தை இந்த மாதிரியான ஒரு முன்மாதிரி நம்ம காண முடியுமா ஹுனைன் யுத்தத்தில் பலர் தோல்வி அடைந்து ஓடுகிற நேரத்தில் எல்லாரும் அதாவது ஹுதைபியால் உடன்படிக்கை செய்தவர்கள் கூட பின்வாங்கிற நேரத்தில் நபியவர்கள் முன்னால் நிற்கிறார்கள் அல் ஆன் ஹமியல் வதீஸ் அடுப்பு கொதிக்கிற நேரம் இது அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி ஸஹீஹ் முஸ்லிம்ல பார்க்கிறோம் இந்த மாதிரியான நான் அப்துல் முத்தலிமுடைய பேரன் என்று சொல்லி முன்வரியில் நின்று பார்க்கிறோம் குடும்பமும் குழந்தைகளும் அதிகமாக இருக்கிற நேரத்தில் வீரத்தில் முன்வரியில் இருக்க முடிந்த ஒரு வீரத்தை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் தான் அமெரிக்காவிலே இராணுவ சஞ்சிகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இராணுவ வழிமுறைகள் தந்திரங்கள் என்று ஆய்வு ஏற்படுத்தப்படுவதை நாம் என்ன செய்யணும் பார்க்கிறோம் எழுதப்படுவதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே எனவே இந்த இடத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு படை ஒரு போர் வீரராக சில நபித்தோடர்கள் சொல்கிறார்கள் யுத்தம் கடுமையாக நேரத்தில் நாங்கள் நபியோர்களுக்கு பின்னால் நின்று கொள்வோம் யுத்தம் கடுமையாகிற நேரத்தில் நாம் நபியர்களுக்கு பின்னால் நின்று கொள்வோம் அப்படி என்று சொல்லக்கூடிய வசனங்களை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே ஒரு ஆட்சித் தலைவராக ரசூலாயி சல்லா உலர் நம்முடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்சி தலைவராக இருந்து அவர் நிர்வகித்த முறையில் அவர் சந்தித்த சமூகம் அவர் சந்தித்த பிரச்சனைகளில் நம்மளுடைய சமுதாயத்தில் ஒத்தறிந்திருந்தால் ஒரு சைடு எடுத்திருப்பார் ஏதோ ஒரு சைடால போயிருப்பார் அவர் ஆனால் ரசூ சல்லாஹலி வசல்லாம் அவர்கள் அந்த நிலையை எடுத்தார்கள் என்பதை நம்ம என்ன செய்ய பார்க்கிறோம் ஒரு ஆட்சி தலைவராக என்பது தனியான ஒரு தலைப்பதி அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒப்பற்ற தலைவராக ரசூல்லாயி சல்லாஹூ அலை வசல்லாம் அவர்கள் இருந்தார்கள் பார்க்கிறோம் அங்குள்ள சகோதரர்களை எல்லாத்தையும் ஒரு நோக்கத்துக்கு செஞ்சுட்டாரே எப்படியோ செஞ்சாச்சு ஆட்சிக்கு வந்தாச்சு அடுத்தது என்ன செய்வார் தெரியுமா ஆட்சிக்கு வந்த தொண்ணூறு வீதமானோட மனநிலை எப்படி இருக்கும் இஸ்லாம் இல்லை என்றால் தன்னை மரியாதையில் உயர்த்தக்கூடிய இடத்துக்கோ அல்லது வணங்க சொல்லக்கூடிய இடத்துக்கோ போயிடுவார் மரியாதை நிமித்தம் வணக்கம் அப்படி என்கின்ற இடத்துக்கு போயிடுவார் ரசூல்லாம் சொல்கிறார்கள் எலும்பி நின்றதற்காக நபி சொல்கிறார்கள் தனக்காக எலும்பி நிற்க வேண்டும் அவங்களை சொல்லல சொல்லல எலும்பி நிற்க வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறாரோ அவர் நரகத்தில் தனது தங்குமிடத்தை ஆக்கிக் கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார் விரும்பவே இல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா துதுரூனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈஸா இப்னு மரியம் மரியமுடைய மகன் ஈஸாவை கிறிஸ்தவர்கள் புகழ்ந்தது போல என்னை நீங்கள் புகழ வேண்டாம் நீங்கள் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவனது அடிமை என்று சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நம்ம தான் நம்மதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரியாதை நிமித்தம் அடியார் அப்படினு வெச்சிரோம் அடிமை என்ற வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்ற நேரத்துல அடிமை என்று நபி அவர்கள் சொல்ற நேரத்தில் என்ன செய்வோம் அடியார் அப்படினு சொல்வோம் அன்புள்ள சகோதரர்களே இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சொல்லி தந்தது நபி அவர்களை புகழ வேண்டும் என்ற வார்த்தை நம்ம சொல்லுவோம் நபி அவர்களை புகழ வேண்டும் என்று சொல்லுவோம் அந்த புகல்ல என்ன வார்த்தை தான் புகழ் புகழ்ல என்ன இருக்குது பிரார்த்தனை புகழ்ல என்ன இருக்கிறது பிரார்த்தனை அஸ்ஸலாத்து அலை நபியினா யா அல்லாஹ் ரசூல் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் பொழிதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது அருள் பொழிவாயாக அவருக்கு ரஹமத்து செய் அவர் நமக்கு அது காட்டிய வழிக்காக நம்மளை நேர்வழியில் எடுத்ததற்காக அவருக்கு ரஹமத்து செய் என்ற பிரார்த்தனையை தவிர எழும்ப வேண்டாம் மரணிக்கிற நேரத்தில் மரணிக்கிற நேரத்திலாவது கொஞ்சம் தனது எண்ணங்களை யாவை பிரதி போகலாம் தானே என்ன சொல்லலாம் கடைசி நேரத்தில் ரசூல்லாம் என்ன சொல்றாங்க அதாவது மூச்சை ஆறு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவக்கு மூச்சு தட்டு ரசூல் சல்லா செல்லாம் அவர்கள் அந்த நேரத்தில் ரசூல் சல்லா மனைமார்கள் ஹர்சா ரதி அல்லா இன்னும் ஒரு சில மனைமார்கள் பேசிக் கொள்கிறார்கள் என்ன பேசுறாங்க உம்ஹபிபா ரதி அல்லா பேசுறாங்க என்ன பேசுறாங்க என்றால் அபிசீனியாவில் கண்ட அந்த சிலைகளை பற்றி அவர்களுக்கு எழுப்பப்பட்ட கபர்களை பற்றி அந்த உருவங்களை பற்றி பேசுறாங்க ரசூல்லாங்க மூர்ச்சி ஆகி கொண்டிருந்தவர் அந்த துணியை எடுத்து விட்டு சொன்னார்கள் அவர்கள் தான் அல்லாவுடைய படைப்பில் மிகவும் மோசமானவர்கள் என்று சொன்னார் புகழுக்கும்

பொதுவா சொல்லிட்டு தங்கள் நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டார்கள் உங்களை தடுக்கிறேன் என்று சொன்னார்கள் வேற மாதிரி கூடாது எனது எனது மரணத்துக்கு பின்னால் என்றால் அவர்களுடைய கபரை வெளியே விளங்குற மாதிரி அடைக்கிருப்பாங்க ஆனால் பள்ளியாக எடுக்கப்பட்டு விடுமோ என்றுதான் தான் என்ன செஞ்சாங்க அடக்கினாங்க பார்க்கணும் இந்த இதனால தான் அரபில் ஒரு நூல்வெளியாக லிமாதா லம் யோ பதியோட ஏன் தூதர் முஸ்லிம் சமுதாயத்தில் வணங்கப்படவில்லை ஏன் தூதர் முஸ்லீம் சமுதாயத்தில் வணங்கப்படவில்லை இமாதத்தின் நடக்கல அந்த தூதருக்கு அன்புள்ள சகோதரர்களை எல்லா விதத்திலும் முன்மாதையாக இருந்துவிட்டு அவ்வளவு கொள்கை தெளிவு மணிகளுடைய பிரச்சாரத்தை என்ன அறிக்குது கொள்கை ஒரு முஸ்லிம் அல்லாத சகோதரர் மிக ஈஸியாக புரிஞ்சு கொள்ளாரு முஸ்லீம் என்ற யாரும் அல்லாமல் தான் வழங்கணும் அல்ல தான் வணங்கணும் மோமஸ் அல்லாஹ் சிறுத்த பின்பற்றம் இதான் சில்லாத்ரிய கொள்கை இதான் இஸ்லாத்துடைய கொள்கை என்று மிகத் தெளிவாக விளங்கப்படுத்தின ஒரு கொள்கை தெளிவிருந்ததை பார்க்கிறோம் ரசூல் சரல்லா ஒளிவசத்தில் அவருடைய நிலை பலகினமான நிலையிலிருந்து அந்த இலைத்தூது அவரை பலப்படுத்தியத நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் உலகத்தாருக்கு ஒரு கருணையாக அவர் இருந்ததை நாம் பார்க்கிறோம் ஒரு இலைத்தூது என்று சொல்கிற நேரத்தில் சில நேரங்களில் ஒரு பகுதி பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கும் பொருளாதாரம் அரசியல் அல்லது குடும்பம் இப்படி ஏதாவது பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கும் ஆனால் ரசூல்லாய சரல்லா ஒளி வசதில அவருடைய வரலாற்றை நாம் எடுத்துக்கொண்டு வந்தேன் முன்மாதிரி எடுத்துக்கொண்டவன் சொன்னால் சாதாரண ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகக்கூடிய ஒழுக்கத்திலிருந்து அரசியலின் கடைசி முனை வரைக்கும் முன்மாதிரி நம்ம என்ன செய்யறோம் எந்த அளவுக்கு யூதர்கள் வெறுப்பு கொண்டார்கள் என்ன இந்த தூதர் ஹத்தல் ஒன்று கிரண்டுக்கு போறதெல்லாம் படிச்சு கொடுக்கிறாரு இப்படித்தான் போகணும் இந்த மாதிரி ஒழுக்கம் என்று சொல்லி கொடுக்கிறார் அப்படி என்று சொல்லி ஒரு நபித்தோடர் சந்தோஷமாக வந்து ரசூல் அவங்க என்ன செய்யறாரு சொல்றாரு அதாவது வழிகாட்டலில் ஒரு முழுமையான வழிகாட்டல் என்ன வழங்கப்பட்டதை பார்க்கிறோம் அதே போல ஒரு தனித்துவமான சமுதாயத்தை உருவாக்கினார் தனித்துவமான சமுதாயம் என்றால் இந்த சமுதாயம் மனிதர்கள் என்ற அடிப்படையில் மனிதர்களுடைய மனிதாபிமானம் என்றபடி கலந்திருக்கணும் ஆனால் கொள்கை அடிப்படையில் தனித்துவமா என்ன செய்யணும் இருக்க வேண்டும் என்ற தனித்துவமான சமுதாயத்தை ரசூலாய் சல்லா அலி செல்லம் உருவாக்கினார்கள் என்று பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே வாழாமல் புனிதம் நிரூபித்த பலர் இருக்கிறார்கள் வாழாம வாழ்ந்து காட்டு புனிதம் நிரூபித்த தலைவர்கள் இல்லை வாழ்ந்து காட்டி குறைகளற்று புனிதம் நிரூபித்த தலைவர்கள் இல்லை ஆனால் ரசூலாய் சல்லா வாழ்ந்து காட்டினா என்ன திருமணம் முடிக்கணும்